வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுகவுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா யாரையாவது ஏதாவது குத்தம் சொல்ல வேண்டியது, இப்படித்தான் போயிட்டுருக்கும். இல்லை சென்ட்ரலில் சொல்ல வேண்டியது, ஒன்றும் தரல, இந்த மாதிரிலாம் நிறையா கேள்வி கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கு இதெல்லாம் சலிச்சு போச்சு. இதில் புதுசாக வந்து ஒரு ஐடி, ஒரு வயதான நபர் ஐடியில் இருக்கார், ஃபாரினில் போயிட்டு இருந்தால் அவர் ஜோகோ அந்த கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ கூட அரட்டைன் வாட்ஸ்அப் மாதிரி ஒன்று வந்திருக்குல்ல, அவர்கிட்ட வந்து ஏதோ வேண்டாத இதெல்லாம் பண்ண, அவர் ஹெல்ப்பு தான் பண்ணுறாரு. தலித்தின உள்ள கோயில் கட்டி கொடுக்குறாரு, அது இது இவரும் கட்டி கொடுக்க மாட்டோம், அவர் கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் வந்து வேண்டாத வார்த்தையெல்லாம் பேசுகிறது எங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எப்படி ஒரு தொகுதியில் பத்து இருபதாயிரம் ஓட்டு இருக்குன்றாங்க, போலி போக்கஸ் ஓட்டு. அது எடுக்கிறோன்னு சொன்னாக்க அதுக்கு ஒன்று சொல்கிறாரு. அப்புறம் தான் இப்போது கோர்ட்லேயே சொல்லியிருக்கு. அப்போது ஒரு தொகுதியிலையும் உங்கள் ஆள் இருக்குல்ல, செக் பண்ணி உட்காந்து போலியாக இருந்தால் நிற்க போகிறாங்க. இதுக்கு எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம், ஸ்ட்ரைக்கு, இதெல்லாம் யோஜனையெல்லாம் என்ன எங்கே நடக்குதோ அங்கே கூடயே போக போகிறாங்க. சந்து போது தெரியல, இல்லைன்னா ஆள் இல்லைன்னா அது எடுக்கத்தான் போகிறாங்க. ஒரு வேளை இத்தனை நாள் அதை வச்சு உருட்டிட்டு இருந்தாங்களோ என்னமோ தெரியல. இப்படி ஒரு பக்கம் அவங்க எதிர்கட்சியாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மாதிரி இவ்வளோ லட்சம் ஓட்டு இருக்குது அந்த மாதிரி சொல்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பலன் அடித்தா ஒரு மாதிரி சொல்கிறது. பைத்தியர் முட்டாள் தான் மக்கள் தான். இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே எம்பிலையும் லோக்கல் பாடிலையும் எடப்பாடி டிச் பட்டார் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். இப்போ என்னென்னா இந்த ஒரு அண்ணாமலைக்கு ஒரு ஒரு சங்கம் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது அன்பு கூட்டம் சம்திங். அவங்க கூட பேட்டி கொடுத்தாங்க. அதில் வந்து இப்போது இவர் வந்து சரியாக ஒன்று சீட்டு கீட்டு ரெண்டு ஏடிஎம்கேக்கு ஒரு மாதிரி தரல அப்படின்னு அப்படின்னாக்க, இப்போ யார் நயினார் போகிறதே பெருசாக கண்டுக்கிறதில்ல. இப்போ இது பாத யாத்திரையா இல்லை வண்டியில் போகிறதான்னு தெரியல. அப்போ என்ன பண்ணாருன்னா, அண்ணாமலைக்கு ஃபியூச்சரிஸ்டிக் வேல்யூ வேணும்ல எதிர்காலத்துக்கு அவரோட இதுக்கு. அப்போ அவர் வந்து கொடுக்கல, விஜய் விஜய் கூப்பிட்றாரு பண்ணுறாரு, இங்கே ஒன்றும் பெருசாக கண்டுக்கல அப்படின்னா, சீட்டு கொடுக்கலன்னா இவர் பதினெட்டு பர்சன்ட் வச்சுருக்கார் கூட்டணியோட. அப்போ இவர் வந்து இந்த கர்நாடகா எடியூரப்பா மாதிரி, இல்லை யூபியில் முதல்ல இருந்த கல்யாண் சிங் ஒரு காலத்து சிங், இந்த மாதிரிலாம் மாறக்கூடும். அது டெல்லியோட ஆசீர்வாதத்தோடு தான். நாளைக்கு இருபத்தொம்போது எம்பி தேர்தல் போது வேறு மாதிரி போகிறார். அந்த இந்த இந்த லீடு எடுப்பார். அது உங்களுக்கு ஜனவரி டிசம்பர் ஜனவரிக்கெலாம் தெரியும், பார்ப்போம்.